ஹே கைஸ், இது Crazy Facts Tamil. இந்த வாரம் நடந்த காமெடியான ஃபன்னி வீடியோக்களோட நான் வந்திருக்கேன். சிரிச்சு என்ஜாய் பண்ண நீங்க ரெடி ஆயிக்கோங்க.
ஓகே.
பொது இடங்கள்ல வந்து இந்த மாதிரி குரலி வித்தையெல்லாம் காட்ட வேண்டியது. ஊ ஆ.
மோத்தா உன்னை பெத்தாலா இல்லை யானை கண்ணை கக்குச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அப்புறம் இந்த வீடியோவை மறக்காம ஹைப் பண்ணி விடுங்க. ஐ, எல்லாருக்கும் லட்டு கொடுக்குறாங்க, நம்ம எடுக்கலாமா வேணாமா? நம்மளும் இன்ட்ரோவர்ட் ஆச்சே, எடுக்க போய் அசிங்கமாயிடுச்சுன்னா. சரி எடுத்து பார்ப்போம்.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த வீடியோஸ் போட எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனா இருக்கும். சரி, வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆண்டி, என்ன ஸ்பைடர்மேன் மாதிரி ராட்டினத்துல தொங்கிட்டு போறீங்க? What aunty, it's very wrong aunty.
நிறுத்துறா நிறுத்துறா, ஏறலடா. ஐயோ, டேய் வண்டி நிறுத்துறா, நான் ஏறில தொங்கிக்கிட்டு இருக்கேன்டா, உள்ள வந்துருடா. உன்னை நான் அப்புறம் பாத்துக்கிறேன். நீ என்னடா பாக்குறது? என் குளத்தை ஊர்வலமே பாத்துக்கிட்டு இருக்கடா.
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது, வா.
ஆசையா குதிரை சவாரி பண்ணலாம்னு ஏறின ரெண்டு பேரை அந்த குதிரைக்கு என்ன காண்டு இருக்குமோ தெரியல, நல்லா வச்சு செஞ்சிருச்சு. ஏண்டா எரும மாடுங்களா, கடா மாடு மாதிரி இருந்துகிட்டு பிஞ்சு குழந்தை ஏன் மேலையா ஏறி சவாரி பண்றீங்க? இருங்கடா உங்களுக்கு வைக்கிற ஆப்பு.
പിന്നെ ഇങ്ങനെയൊന്നും അല്ലടാ.
என்னடா அவ்வளவுதான் ரைடா? அங்க இருந்து இங்க கூட்டு போனா பாதி வழியில திருப்பி கூட்டு போறான். இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்ல இருக்கலாமே.
ഇങ്ങനെയൊന്നും അല്ല.
என்னடா இறங்க போறீங்களா? உங்களை படிக்கட்டெல்லாம் இறக்கி விட மாட்டேன். இப்ப பாரு எங்க இறக்கி விடுறேன்னு.
பெரிய ராஜா தேசிங்கு குதிரையில போறாரு.
ஆண்டி பயப்படாம தண்ணியில முங்கி ஏந்திரிங்க, இது ஒரு புனித நீர். கிரிப்புக்கு வேணா என்ன புடிச்சுக்கோங்க. கமான், பயப்படாதீங்க, நான் இருக்கேன்.
ஏன்டா காட்டு எருமை, நீ அம்மாவை இங்க புடிச்சா தூக்குவியா? நீ அம்மாவை காப்பாத்த வேணாம், நாங்களே காப்பாத்திடுறோம். போ போ.
ஆண்டி ஆண்டி, உங்களுக்கு கிரிப்புக்கு பிடிக்கிறதுக்கு வேற இடமே கிடைக்கலையா?
வேணா உயிர் நாடி விட்டு அடே ரத்தோட்டமெல்லாம் நிக்குதுடா.
யாரு சாமி இவன்? பைக்ல டோ பண்ணி பார்த்திருக்கேன், கார்ல டோ பண்ற மொத ஆளு இவர்தான். கார் பிரேக் டவுன் ஆயிட்டா இன்னொரு கார்லயே டெம்போலயே கயிறை கட்டி இழுத்துட்டு போவாங்க. ஆனா இவரு கயிறு இல்லாதனால தன்னோட உடம்பையே கயிறாக்கி காரை தள்ளிட்டு போறாருன்னா பாருங்களேன்.
மொட்டை மாடியில யாருமே இருக்க மாட்டாங்க. தனியா போய் ஜாலியா ரீல்ஸ் பண்ணலாம்னு வந்திருக்கு இந்த பொண்ணு. ஆனா மொட்டை மாடியில ஆல்ரெடி இன்னொருத்த வந்திருக்கான். ஹாய் சலோ, என்னம்மா ரீல்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கியா? யாரும் இல்லைன்னு நான் வந்துட்டேன்ல, எப்படி இருக்க? வணக்கண்டி மாப்பிள்ள, மொட்டை மாடியிலேருந்து. மேடம் ஒண்ணுமே இல்லை, இது ஈஸி தான். ஜஸ்ட் இப்படி நீங்க கையை வச்சு இப்படி பிரஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான டிசைன் அதுல வரும். அப்படியா? நான் ட்ரை பண்ணி பாக்குறேன். மேடம் இதுதான் உங்களுக்கு பிடிச்ச டிசைனா?
என்ன என்ன எழவி அது?
டேய் மச்சான், அந்த பொண்ணு உடைச்ச பலூனோட என்ன கலர்னு சொல்லு பாப்போம். எந்த பலூனை பார்த்த நீ இவ்வளவு நேரமா?
அதாவது ரசாயன கெமிக்கல் என்னப்பா அது பெரிய தொல்லை. காலம் வராதப்பா.
என்னடா கட்டையும் கம்பையும் எடுத்துக்கிட்டு கட்டல் கடியில தேடி பாக்குறாங்களே, ஒருவேளை பாம்பு புகுந்திருக்குமோன்னு பார்த்தா பாம்பெல்லாம் போறலைங்க. புருஷன் வீட்டுல இல்லாத நேரத்துல பிறர் மனைவி பிரியர் பூந்திருக்காரு.
மாட்டிக்கிட்டான் மாட்டிக்கிட்டான் சரியா மாட்டிக்கிட்டான். மட்டும் சால்ல மாட்டினாடா இவன் நிலைமைய பாருடா.
மாட்டிக்கிட்ட பங்கு.
பைக்ல செம்ம ஸ்பீட்ல போயிட்டு இருக்கும்போது குறுக்க நம்ம போலீஸ்காரன் மடக்க சர்னு ஒரு யூட்டர்ல போட்டு எஸ்கேப் ஆயிட்டாரு இந்த தம்பி. யாருக்கிட்ட சீலவண்ட சிக்கம் சீர்த்த சிக்காதுல.
मिल गया गाइस। तो गाइस हम अपना दोस्त लोग के पास आ चुके हैं। देखिए रोहित है, ये रोहित भाई है और ये बबलू भाई है, दोनों जन है।
அப்பாடி ஒரு வழியா போலீஸ்ல தப்பிச்சோம்பா அப்படின்னு நினைக்கும் போது கொடுத்தா பாருங்க நம்ம தலைவர் என்ட்ரி.
என்னடா பாக்குற? எதிர்பார்க்கல இல்ல, ஓரத்துக்கே வந்திருக்கேன். எங்க செய்
சாம்பார் ஆப்பு எனக்கு. ஏதோ ஒரு இடத்துல மக்கள்லாம் ப்ரொடெஸ்ட் பண்றாங்க போல. அப்போ கோவத்துல அங்க இருந்த பில்டிங் அடிச்சு நொறுக்கிட்டு இருக்காங்க. இந்த பொண்ணு இருக்காங்களே, அங்க இருக்கிற அந்த ஜன்னல் கண்ணாடியை உடைக்க ரொம்ப நேரமா ட்ரை பண்றாங்க. கடைசியா உடைச்சாங்களா இல்லையா அப்படிங்கிறது தான் இதோட கிளைமேக்ஸே.
तो देख सकते हैं गाइस।
ஐயோ, இந்த அவஸ்தைப்படுறானே.
Women.
படிச்சு படிச்சு பைத்தியமானவனை பார்த்திருக்கேன். ஆனா பப்ஜி விளையாண்டே பைத்தியமானவனை இப்பதான் பாக்குறேன்.
லூஸ் இல்லனே, மென்டலு. ஐயோ, இது என்னடா இது ஜிலேபி கொண்ட? இந்த மாதிரி கொண்டைய இந்த ஊர்ல நான் பார்த்ததே இல்ல.
இது ஜிலேபி கொண்டை இல்ல, கொக்கோ கோலா மண்டை. இவங்க அம்மாவும் அப்பாவும் சரக்கு அடிக்க மிக்சிங்க்கு வாங்கின கொக்கோ கோலா பாட்டிலையும் கப்பையும் தூக்கி போட்டு வேஸ்ட் ஆக்கிடக் கூடாதுன்னு இப்படி ஒரு பிரில்லியண்டான ஐடியாவை யோசிச்சிருக்காங்க.
நாங்க யாரா?
Sir, happy teachers day. இன்னைக்கு நாங்க என்ன பண்ணாலும் நீங்க கண்டுக்க கூடாது.
தங்கதுரை, ஒரு அளவுக்கு மேல பண்ண கொன்றுவோம்.
கத்தி சண்டை, கராத்தே சண்டை பார்த்திருப்பீங்க. ஆனா தலகாணி சண்டை போட்டு பார்த்திருக்கீங்களா? இங்க பாருங்க.
என்னடி இது?
வீட்டை கூட்டுறதுக்கு விளக்குமாறு போதும், ஆனா ரோட்டை கூட்டுறதுக்கு பாத்தீங்களா நம்ம பசங்களோட ஐடியாவை? எவ்வளவு பெரிய விளக்குமாறு. ஏண்டா படுபாவீங்களா, அதுல ஏன்டா இப்படி ஒரு டிசைன் வச்சிருக்கீங்க? உங்க டிசைன்ல தீய வைக்க.
விஷயம் ஒரு நிமிஷம்.
என்ன சார், என்ன பண்ணிருக்கீங்க? Mind blowing.
மேல ஏறி வர, நீ ஒதுங்கி நில்லு. அட எவன்டா குறுக்க வண்டி நிறுத்துறது?
இப்ப பாரு எப்படி கரெக்டா போறேன்னு. ஐயோ போக மாட்டேங்குது. ஃபு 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 ஃபு.
ஆமா, இப்ப இங்க என்ன நடந்துச்சு?
ஓ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்ப பாருங்க, நான் கையை விட்டு ஓட்டி காட்டுறேன்.
Bye bye tata.
ஏமா, உங்களுக்கு ரெண்டு கையில புடிச்சிட்டு வந்தாலே ஒழுங்கா ஓட்ட வராது, இதுல ரெண்டு கையும் விட்டுட்டு வேற ஓட்டுறீங்களா நீங்க? ஆண்டி, வெளியே போறப்போ வீட்டை ஒழுங்கா பூட்டமானு யோசிச்ச நீங்க பேண்ட் போட்டிருக்கோமான்னு யோசிச்சீங்களா?
ஐயோ மகனே, அத பத்தி யோசிக்கவே இல்லையே.
ஏண்டா உன தலை மேல ஏறி உட்கார வச்சா என் தலையில தபாலா வாசிக்கிறியா? இதெல்லாம் மண்டையா மத்தலமாடா?
சேரும் தீராமல் தீரும் மோதாமல்.
உங்களை எல்லாம் எவையா போலீஸ் வேலைக்கு சேர்த்தது? ஒரு திருட எவ்வளவு அழகா கேட்டை திறந்துட்டு உள்ள போறான். ஆனா நீங்க கேட்டை எப்படி திறக்கணும்னே தெரியாம நின்னுட்டு இருக்கீங்க. அட என்னப்பா இது, கதவை திறக்க முடியல. சரி போய் சாப்பிட்டு நாளைக்கு வந்து தேடுவோம். தம்பி, உனக்கு எவ்வளவு பேர் கோல் போஸ்ட் வச்சாலும் உன்னால ஒரு கோல் கூட போட முடியாது.
நக்கு செத்த பையல.
வா தம்பி, உன்னோட கஷ்டங்களை மனுவா எழுதி இந்த பெட்டிக்குள்ள போடு, நான் சரி பண்ணிடுறேன். ரொம்ப சூப்பர் தம்பி, கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். Hi fi bro. டேய், நான் உனக்கு ஆசீர்வாதம் பண்றேன்டா. ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே மறக்காம ஹைப் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு ஃபன்னான வீடியோல சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.
Thank you.